லைவ் அப்டேட்டு மார்னிங் ஆக்டிவிட்டியாக நம்ம தலைவி Soundharya வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்ருக்கா. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Bigg Boss என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு 3 பாயிண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கணும்னா அந்த 3 பாயிண்ட்டுக்கு நீங்கள் டிசர்வ் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுக்குண்டான விளக்கத்தை வந்து கொடுக்கணும். நான் இந்த மாதிரி வந்து விளையாண்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படிங்கிறாரு. நம்ம தலைவி Soundharya வந்தோன்னா என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த 3 பாயிண்ட்டுக்கு நான் வந்து டிசர்வ் நினைக்க கிடையாது, இந்த 3 பாயிண்ட்டுக்கு நான் டிசர்வ் தான் அப்படின்னு சொன்னவங்க அடுத்து சொல்கிறாங்க, இந்த ஷோ வந்து நான் ரியாலிட்டி ஷோவை வந்து பார்க்குறேன். ஒரு சில விஷயம் நிறைய பேர்த்துக்கு வராது, பட் ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி எல்லா இடத்துலையும் நான் வந்து போராடிக்கிட்டு இருக்கேன். ஒரு சில பேர்த்துக்கு ஒரு விஷயம் வராது, ஆனால் நான் ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி எல்லா இடத்துலையும் நான் வந்து போராடிருக்கேன். ஈவன் தோ ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி எனக்குள்ளே நான் வந்து கான்ஃபிடென்ட்டை வந்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ நான் இதுவரை நான் விளையாண்டதில் வந்து விளையாண்டதுனால நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க, பாயிண்டுகளை வந்து எடுத்திருக்காங்க. அந்த ரணவு கொடுத்தாங்களே அதை சொல்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து நான் எனக்காக விளையாட போகிறேன், எனக்காக நான் நிற்க போகிறேன், எனக்காக நான் போராடிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஷோவில் வந்து சில பேர் பேச்சை வச்சு வந்து இது பண்ணிருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த ஷோவை பொறுத்தவரையும் பேச்சு மட்டும் கிடையாது, நம்மளை நாம் எப்படி அப்படின்னு சொல்லி காட்டிக்கிறதா இருக்குது. அதனால் நான் என்ன யார் அப்படின்னு சொல்லி நான் காட்டுறேன். அப்போ இந்த டிடிஎஃப் ஷோவில் வந்து என்னால் முடிஞ்சளவு நான் எஃபர்ட்டை போட்டிருக்கிறேன். நான் எனக்குள்ளே போராடி அந்த ஹார்ட் ஒர்க்கை போட்டு நான் அந்த டாஸ்க்கை வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி முழுவதுமாக நான் போராடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே அச்சடித்த பாயிண்ட்டாக இருந்துச்சு. முத்துக்குமார் சொன்னால் மன உறுதி உடல் உறுதி ரெண்டுமே சில பேர்த்திட்ட வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது என் டைம் மன உறுதி இருக்குது அப்படின்னு ஒரு உருட்டு ஓட்டுனா, அது மாதிரி பவித்ரால வந்து நான் இதுவரை 200% போட்டேன், இதுக்கு மேலே 500% போடுவேன் அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து நான் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் சொல்லி இவங்கெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னது. ரயான் வந்து போகிற போக்கில் நான் வந்து இந்த டாஸ்க்கில் என்ன ஜெயித்தேன் அப்படின்னு நான் ஜெயிச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அருண் வந்து நான் திறமை பொறுமை நிதானம் இதுக்கு மேலே நிதானமாக விளாடுவேன் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் அவ்வளோதான் பாயிண்ட்ஸ். இதுக்கெல்லாம் நம்ம குறிப்பிட்டு பேசுகிற பாயிண்ட்ஸ் கிடையாது. சவுண்டு பேசுகிற பாயிண்ட்ஸ் என்னென்னா அப்படியே அவங்க மனசில் இருக்கிறத அப்படியே சொல்கிறாங்க. சில பேர்த்துக்கு சில இது வரும், சில இது வராது. அப்படி வராட்டினா கூட நான் முயற்சி பண்ணுவேன், எனக்குள்ளே நான் கான்ஃபிடென்ட்டை கொடுத்து இந்த டிடிஎஃப் டாஸ்க்கை நான் போராடுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதுதான் இங்கே வந்து மெயின் பாயிண்ட்டாக இருக்குது. வேறு லெவல் தலைவி வா தலைவி வா தலைவி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உன் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை இந்த 3 பாயிண்ட் யாருக்கு அப்படிங்கிற அந்த டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்குது. அது யாருக்குன்னு பார்த்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.